அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காருண்யா கம்பெனிக்கான 13/4/2024க்கான ஒரு சிறந்த ஒரு 4 டிஜிட் கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்ல ஒரு பேட்டர்னு. இது வந்து டைரெக்டான நம்பராக வந்திருக்கு. நேற்றோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா 7408ன்னு ஒரு 4 நம்பர் வந்து 4Dயாக வந்திருக்கும். நேற்றோட ரிசல்ட் வந்து நம்ம என்ன கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 நம்பர்லேருந்து 7 நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் இம்பார்ட்டண்ட்டாக வந்து சிங்கிள் ஷாட் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்ப்நெயில்லையும் போட்டிருந்தோம், அதில் மார்க் பண்ணியும் போட்டிருந்தோம். 7708 அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். பட் 74 08ன்ட்டு ஏ போர்டில் 7க்கு 4 அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு 4D வந்து மிஸ் ஆகியிருந்தாலும் ஒரு பிசி வின்னிங் வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பார்க்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து டைரெக்டான ஒரு 4 டிஜிட் வந்து 7408 அப்படிங்கிறதுனால அந்த நம்பர் வந்து நமக்கு இந்த மாதம் இதே இந்த இயரில் இருக்கக்கூடிய 2024 இயரில் நமக்கு வந்து பிப்ரவரி மாதத்தில் அந்த 7408ன்னு கீழேருந்து மேலாகவே இந்த ரிசல்ட் வந்து பயணிக்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய க்ளூ என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் க்ளூ வந்து 504 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அந்த 504க்கு 503 ஓகேங்களா? அதே மாதிரி 49 ஓகேங்களா? அந்த மாதிரியான க்ளூ வந்து மேலே உங்களுக்கு கிடைச்சினாலும் அந்த க்ளூ எடுத்து செட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் நம்பர் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 50 அப்படின்னு ஒரு க்ளூ இருக்கும். 504ல் 50ன்னு எடுத்துக்கங்க. அந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 50க்கு 5க்கு மேலே 6, 0க்கு மேலே 9 அப்படிங்கிறதுனால அந்த 69ங்கிற க்ளூ எடுத்திங்கன்னா இந்த 9784 அப்படிங்கிற நம்பர் வந்து 4879 அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 4 டிஜிட்டில் வரலாம். ஓகேங்களா? முடிந்தவர்கள் இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 4879 ஓகேங்களா? அந்த நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நம்பரை எழுதி போடலை, பட் வந்து நீங்கள் அந்த நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டமில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரியில், சரிங்களா, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பாட்டம் வந்து ஒரு 395 அப்படின்னு ஒரு க்ளூ இருக்குது. அந்த க்ளூவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் க்ளூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 295. அந்த 295 கீழே வரும்போது 395 95ஆக வரலாம் அப்படிங்கிறதுனால நான் இந்த க்ளூ வந்து எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த ரிசல்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7408ங்கிறது கீழிருந்து மேலே அப்படின்னு ரிசல்ட் போயிருக்கிறதுனால இன்றைக்கி ரிசல்ட்டுமே இந்த கீழேருந்து மேலே வந்து இந்த இடங்கள் பயணிக்கலாம்ங்கிறதுனால இந்த கட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா 26 64 23 86 47 93 01 97 93 17 17 24 அப்படிங்கிற எண்கள் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த எண்கள் என்னென்ன எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நான் எழுதி போடுறேன், அதை பாருங்கள். 2664 2386 4793 0197 9317 1724. ஓகேங்களா? அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல இன்னொரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? 50க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 504 அப்படிங்கிற ஒரு க்ளூவுக்கு நம்ம 50 க்ளூவுக்கு பார்த்துட்டோம். இப்போ 04 அப்படின்னு பார்த்தோன்னா மேலே போகும்போது 03 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த 38 27 அப்படிங்கிற நம்பரையுமே ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த நம்பர் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்பருக்கு கீழே வந்து பாட்டமில் 9ன்னு இருக்கும். இந்த 03 நம்ம இன்றைக்கி எடுக்கக்கூடிய காரண்யாவுக்கும் 9 அப்படின்னு தான் முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பாட்டம் ரெண்டுமே செட் ஆகுது. அதே போல் டாப் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 04க்கு 03 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடங்களுமே நல்லா செட் ஆகிறதுனால இந்த க்ளூவுமே நல்ல க்ளூவாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிகிறதுனால அந்த நம்பரை எழுதி போடுறேன். 3827 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர். ஓகேங்களா? அந்த நம்பர் நோட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து இதில் வரக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 664, அந்த 66 ரொம்ப நாளாக நம்ம கேமில் வராமல் இருக்குது. அந்த நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் உங்கள் கணிப்புலையுமே அந்த நம்பர் வந்துச்சுன்னா 664 ட்ரை பண்ணி பாருங்கள். 0197 வந்து எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இந்த 0197 அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. அந்த நம்பர் ஏன் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த 1724. ஓகேங்களா? 1724மே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதற்கு பிறகு இந்த 50 அப்படிங்கிற இந்த டாப் க்ளூவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா 51 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த 51ங்கிற க்ளூவுக்கு 3716 அல்லது 6173 அப்படிங்கிற நம்பராகவும் போகலாம். அப்படி வந்து பார்க்கும்பொழுது பாட்டமில் வந்து 8ன்னு இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு கீழே 9ன்னு இருக்கும். இன்றைக்கி வரக்கூடிய நமக்கு வந்து கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா 8 அப்படிங்கிற பாட்டம் க்ளூ இருக்கிறதுனால இந்த நம்பர் வந்து 50க்கு 51ஆக மேலே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் வந்து 6173ன்னு சொல்லிட்டு நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? 6173 அப்படின்னு எழுதி போடுறேன். இதில் மேஜராக இருக்கக்கூடிய எண்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 317 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். 9317 அப்படிங்கிற நம்பரில் இந்த 317 ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 6173லேயுமே அந்த 317 பாக்ஸில் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் 3 டிஜிட் மட்டும் ட்ரை பண்ணுறவங்க இந்த 317 பாக்ஸ் அப்படிங்கிற மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். பட் நம்மளோட கணிப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 0197ல் 17 இருக்குது. அதே போல் 9317ல் வந்து பார்த்தீங்கன்னா 917 இருக்குது. ஓகேங்களா? 0197 இங்கே 9317 இங்கே 1724 அப்படிங்கிற மாதிரி இந்த 1771ங்கிற மாதிரி காம்பினேஷன் நம்பர் நிறையா வர்றதுனால இந்த நம்பரை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் 173 அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டிஜிட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 153 அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பர் மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிகபட்ச எண்களாக ட்ரை பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஷாட்டாக ஒரே ஒரு நம்பர் மட்டும் இந்த 153 ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா 806 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து அடிக்காமல் இருக்குது. ஓகேங்களா? 806 608 068 அப்படிங்கிற மாதிரி எண் வந்து ஒன்றும் அடிக்காமல் இருக்குது. அந்த எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் முன்னூறு 10 நாட்களுக்குள்ளாக அந்த கேம் வரலாம். ஓகேங்களா? அதனால் 806 அல்லது 608 அல்லது 086 அல்லது 068 அப்படிங்கிற அந்த எண்ணை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. சரிங்களா? அதனால் இந்த ஒரு கணிப்பு வந்து நல்ல பேட்டர்னாக இருக்குது. இதுக்கு அடுத்து ஒரு கண்டினியூ பேட்டர்ன் ஒன்று வரும். அந்த பேட்டர்ன் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன். அப்படி இல்லைன்னா வீடியோவாக கூட பதிவிடுறேன். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வெற்றியோட நாளைய வீடியோ வந்து நம்ம போடுவோம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.